மந்திரமும் இருக்கு, தந்திரமும் இருக்கு. ஜெகமே தந்திரம். இந்த ஜெகமே தந்திரம். என்ன நமக்கு என்ன மந்திரம்? என்ன சுகம்தான் மந்திரம். இந்த உடல் சுகம் மட்டும்தான் மந்திரம். வேற எந்த மந்திரமும் நமக்கு வேணாம்யா. எனக்கு 4 வேளை சோறு கிடச்சு நல்ல நகை நட்டுக்கள் போட்டுக்கிட்டு 4 பேரை நம்ம கண்ணு வைக்கிற அளவுக்கு என்ன நம்ம வண்டி வாகனத்தோட பங்களா கட்டி வாழ்ந்தா போதும் யா. அப்படித்தானே இருக்கும் எல்லாமே, அப்படித்தானே இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? நம்ம இன்னும் வாழ்க்கை தத்துவத்தை, இந்த பிறவி பயனை பெறவில்லை. அந்த பெறுவதற்காக பயனை சொல்லித் தருபவர்கள் நம் முன்னே இல்லை என்பதுதான் அர்த்தம். நமக்கு என்னதான் கிடைச்சாலும் திருப்தி அடைகிறோமா சொல்லுங்க? நமக்கு என்னதான் கிடைச்சாலும் திருப்தி அடைகிறோமா? ஏன் அடைகிறது இல்லை தெரியுமா? நம்ம இலையை நம்ம பார்க்கறதே இல்லை. பக்கத்துல இருக்கிற இலையத்தான் பார்க்கிறோம். அவன் என்ன வச்சு சாப்பிட்றான்? ஹோட்டலுக்கு போனா என்ன பார்க்கறான்? இன்னொருத்தன் இலைய என்ன என்ன வச்சு ரக ரகமா சாப்பிட்றான். நமக்கு வயிறு என்ன முட்டை சாப்பிட்டு முடிஞ்ச உடனேயும்.